ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல. அகிலம்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த வியாதிக்கு நான் மருந்து எடுத்து இன்று வரை எனக்கு ஒரு சுகம் கிடைக்கவில்லையே, எனது மகனுக்கு அல்லது மகளுக்கு திருமணமாக எந்த விதமான வாய்ப்பும் இல்லையே, எத்தனையோ பரிசோதனை செய்து விட்டோம், எனக்கு குழந்தை அந்த அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லையே, மருத்துவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்களே, என்னுடைய வியாபாரத்தில ஒரு எதிர்பார்த்த லாபம் இல்லையே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் சமாதானம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே, நான் பல காரியங்களில் நான் ஈடுபட்டு விட்டேன், அநேக இடங்களுக்கு கடந்து சென்று விட்டேன், பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு கடந்து சென்று விட்டேன், ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு விடுதலை இல்லை என்று சொல்லி அநேகர் அங்கலாய்த்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கு கடந்து சென்றாலும் இப்படி இல்லை இல்லை என்கிற சொல்லை தவிர வேற எந்த விதமான காரியமும் இல்லை என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடிகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம், தாயின் வயிற்றிலேயே சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன் பேதுருவையும் யோவானையும் பார்த்து பிச்சை கேட்கிறார். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கிவிட்ட போது அவன் எழுந்து நின்று நடந்தான். மனுஷனால் கூடாதுதான், இயேசு என்ற நாமத்தினால் எல்லாமே கூடும். தன் வேலைக்காரன் சுகமாகும்படி ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லு என்று கேட்ட போது பொழுது நூற்றுக்கு அதிபதியிடம் இயேசு சொல்லுகிறார், நீ போகலாம், நீ விசுவாசத்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சுகமானான். மனுஷனால் இது கூடாததுதான், தேவனுடைய வார்த்தையினால் எல்லாம் கூடும். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். இயேசு என்கிற நாமத்தினால் கூடும். அவருடைய வார்த்தையினால் எல்லாமே நடக்கும். தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நடக்கவே நடக்காது என்று சோர்ந்து போய் கைவிடப்பட்ட காரியங்களை தேவனால் நிச்சயமா அது கூடும். இயேசுவின் நாமத்தில் ஆகும் என்கிற முழு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை காண்பீர்கள். ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு முறையும் அவர் நிறைவேற்றுகிற தேவன். அவர் நல்லவர். அவர் ஒரு நல்ல தகப்பனாக உங்களோடு கூட இருப்பார். ஒருபோதும் வாக்குத்தத்தத்தை அவர் மீற மாட்டார். என்று குறிப்பாக உங்களுக்காக அவர் அளிக்கிற அந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின் மீது கவனம் செலுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில வாஞ்சிக்கிறார். இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், மனுஷனால் இது கூடாதுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் எல்லாம் கூடும். ஒரு சில விஷயங்கள் மாத்திரமல்ல, தேவனால் எல்லாம் கூடும் என்று நீங்கள் ஒரு சாத்தியமற்ற சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். ஆனால் ஒரு அதிசயத்திற்காக முதல் உங்களுக்கு முன்பாக ஒரு காரியம் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையாக அது காணப்பட்டாலும் கர்த்தர் நிச்சயமாக அந்த காரியத்தின் மீது கர்த்தர் செயல்பட வல்லமையுள்ள தேவன். தேவனால் எல்லாரும் கூடும் என்ற ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை முறுக பற்றி கொள்ளுங்கள். இந்த ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நினைத்து உற்சாகமாய் நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயம் நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள் என்பதை இந்த காலை வேளையில மறந்து போக வேண்டாம். தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிப்போம். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் சகலவற்றையும் நிச்சயம் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் சகலவற்றையும் நிச்சயம் செய்து முடிப்பார். இந்த கரத்தில் அர்ப்பணிப்போம். பெரிய அதிசயங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக உம்முடைய திருப்பாதத்துல முழங்கால் படியிடுகிறார்களோ, உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. என்ன காரியமாக இருந்தாலும் என் தகப்பன் பார்க்கிறீர், அறிகிறீர் அப்பா. நம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை அறிகிறீர், துக்கங்களை அறிகிறீர், கண்ணீரை அறிகிறீர் அப்பா. அவருடைய எல்லா விதமான காரியங்களும் விசாரிக்கிற தேவன் என் வாழ்க்கையில சம்பூர்ணமாய் நிறைவேற்றுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உலகத்தார் கைவிடலாம், உலக மனுஷர்கள் கைவிடலாம், குடும்பத்தார்கள் கைவிடலாம். இது கைவிடாத தேவனாய் நம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து சகலவற்றையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரம் அப்பா. நீர் அதிசயங்களை செய்யும், நன்மைகளை கட்டளையிடும், சமாதானத்தையும் அப்பா ஒரு ஐக்கியத்தையும் தேவன் கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இல்ல.
அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.